நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் என்று சொல்லப்படுகிறது, நீதியின் சூரியன் உதிக்கும் என்று. அவருடைய நாமத்திற்கு யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ, அவருடைய நாமத்திற்கு யாரெல்லாம் நடுங்குகிறார்களோ, அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீதியின் சூரியன் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக நீதி உண்டாகும்படி நமக்காக மரித்தாரே. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது நாம் பரிசுத்தம் அடைவதற்காக நமக்காக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து நம் பாவங்களை மாம்ச சரீரத்தை ஏற்று நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி வந்தாரே, அவரே நீதியின் தேவன், நீதியின் சூரியன். யாரெல்லாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் மேல் அந்த நீதியினுடைய சூரியன் உதிக்கும், அவருடைய வெளிச்சம் நம்மேல் பிரகாசிக்கும். ஆகவேதான் சங்கீதக்காரன் கேட்க, ஆண்டவரே உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது நாங்கள் ரட்சிக்கப்படுவோம். ஆண்டவரும் கூட மோசேயினிடத்தில் சொல்ல சொல்றார், அவர் தம்முடைய ஜனத்தை, அவர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி, அவர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஜனங்களை பார்த்து ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் மோசேயின் இடத்துல சொல்கிறார். அவர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாக இருக்க கடவர். அவர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி அவருடைய சமாதானத்தை கட்டளையிடுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி அவருடைய நீதியின் சூரியனுடைய வெளிச்சத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி அவர் கிருபை தருகிறவர். ஆகவே தான் ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த நீதியினுடைய சூரியத்தினுடைய வெளிச்சம் நம்மேல் இருக்கும் என்று சொல்லி யார் ஆண்டவருக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் மேல் அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுகிறார். அப்படி அவர் பிரகாசிக்க பண்ணும்போது, அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் போது நமக்கு கிடைக்கிற நன்மைகளைத்தான் அந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி அப்படி தொடர்ந்து சொல்லுகிறது.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லும்போது சொல்கிறார், நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்லி. நான் இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன். அவருடைய வெளிச்சத்தை நம்மில் பிரகாசிக்க பண்ணும்போது அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று. அவருடைய முகத்தின் வெளிச்சம் நம்ம மேலே பிரகாசிக்கும் போது, இந்த நீதியின் வெளிச்சம் நம்ம மேலே பிரகாசிக்கும் போது அவருடைய செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் நம்முடைய சரீரத்திலே நல்ல சுகத்தை கொடுக்கிற ஒரு ஆண்டவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்து ஊழியம் செய்த நாட்களிலே போன இடங்களிலெல்லாம் கர்த்தர் அற்புதமான சுகங்களை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அவரை தேடி வந்த யாவரும் சுகமானார்கள். அவரிடத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் சுகமடைந்தார்கள். அவர் யாரையெல்லாம் தொட்டாரோ அவர்களெல்லாம் சுகமானார்கள். அவரை யாரெல்லாம் வந்து தொட்டார்களோ அவர்களெல்லாம் சுகமானார்கள். அனைவரும் சுகமடைகிறதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. ஆகவே அவருடைய செட்டுகளின் நிழலிலே, அவருடைய செட்டுகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நீதியின் சூரியனுடைய வெளிச்சத்துக்கு கீழே வரும்போது நம்முடைய சரீரங்களிலே பலவீனப்படுத்துகிற பலவீனத்தின் ஆவிகள் எல்லாம் அது நம்மை விட்டு விலகி ஓடி ஒளிந்து போய்விடும். போராடுகிற வல்லமைகள் விளங்கி ஓடி ஒளிந்து போய்விடும். அந்த வெளிச்சம் நம்மேல் பிரகாசிக்கும் போது சரீரத்திலே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உண்டாக்கும். ஆகவே கர்த்தருக்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் அப்படி நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிற தேவன் அவர். அவர் பிரகாசிக்கிற சூரியனைப் போல அவர் நமக்காக எழுந்தருளி நம்மேல் அவர் தம்முடைய முகத்தின் வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணி நமக்கு ஆரோக்கியத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். அதற்கு பின்பு வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் என்று சொல்லி. ஒருவேளை நாம் எடுக்கிற முயற்சிகளிலே செயல்பட முடியாதபடிக்கு ஆங்காங்கே தடைகள் காணப்படலாம். ஏதோ அடைத்து வைத்தது போல சூழ்நிலைகள், எங்கும் இருள், எங்கே செல்வதென்று தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, சிறையிருப்பின் சூழ்நிலைகள், நெருக்கமான சூழ்நிலைகள், அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உள்ள இடத்துல அவருடைய வெளிச்சம் நம்ம மேல பிரகாசிக்கும் போது வழி இதுவே என்று சொல்லி நமக்கு அது தெரிய ஆரம்பித்து விடும். வழி தெரியாமல் திகைத்து நிற்கிற பிள்ளைகளுக்கு. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் அந்த வெளிச்சம், அவருடைய வேதம், அவருடைய வார்த்தை நம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம் என்று சொல்லி அவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கிற தேவன்.
அவருடைய வெளிச்சம் நம்ம மேலே பிரகாசிக்கும் போது நாம் போக வேண்டிய வழி இன்னதென்று நமக்கு தெரியும். நாம் ஒளியிலே நடக்கும்போது வசனம் சொல்கிறது, அவர்கள் போகிற வழியை அவர்கள் அறிவார்கள், அவர்களுக்கு இடரல் இல்லை. இருளிலே நடக்கும் பொழுது ஒரு மனிதன் போகிற இடம் என்னதென்று அறியாது இருக்கிறான். ஆனால் வெளிச்சத்திலே அவன் நடக்கும் பொழுது அவன் போகிற வழியை அவன் அறிந்து கொள்ள முடியும். என்ன தடை இருக்கிறது என்பதை கண்டுகொள்ள முடியும். அவைகளை தாண்டி அவன் கடந்து போக முடியும். ஆகவே கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போவீர்கள். செயல் முடியாமல் இருந்த சூழ்நிலைகள் மாறி செயலாற்றுகிறவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். உங்களுடைய செயல்பாடுகள் செயல்பட துவங்கிவிடும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். நம்முடைய எல்லைகளிலே எவ்வளவு பிரயாசங்கள் எடுத்தாலும் வளர்ச்சி இல்லாத சூழ்நிலைகள், வளர்ச்சி இல்லாத சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற தேவன் அவர். மனிதனை தேவன் படைக்கும் பொழுதும் இந்த பூமியிலே ஒவ்வொன்றையும் படைக்கும் பொழுதும் ஆண்டவர் சொன்னார், பலுகி பெருகச் சொன்னார். ஆண்டவர் பாருங்கள், நோவாவையும் கூட ஜலப்பிரவாகத்தில் காப்பாற்றி சொன்னார், நீங்கள் பலுகி பெருகி பெருகுங்கள் என்று சொல்லி. அதே போல பெருக்கத்தை கொடுக்கிற தேவன் அவர், பெருகச் செய்கிற தேவன் அவர். நம்முடைய வாழ்க்கையிலும் பெருக்கம் இல்லாமல் ஒரு நெருக்கமான சூழ்நிலைகள், விஸ்தாரம் இல்லாத ஒரு சூழ்நிலைகளை மாற்றி அவர் கொழுத்த கன்றுகளை வளரச் செய்கிற தேவன் என்றால் வளர்ச்சியை காண செய்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சியை கட்டளையிடுகிற தேவன் அவர். உங்களுடைய எல்லா காரியங்களிலும் கூட ஆண்டவர் வளர்ச்சியை காண செய்வார். யார் கர்த்தர் பயப்படுவார்களோ, பயப்படுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கும். நீங்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவீர்கள். கர்த்தருக்கு பயந்திருக்கிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்க மாத்திரமல்ல, பிள்ளைகளையும் அவர் வர்த்திக்க பண்ணுகிற தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை இதுவரை ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலே கடந்து போவோம் என்றால், அவருக்கு பயப்படுகிற வாழ்க்கை, அவருக்கு பயந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நம்மை பெருகச் செய்கிற வாழ்க்கையாக இருக்கிறது, நம்மை ஆசீர்வதிக்கிற வாழ்க்கையாக இருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் கர்த்தருக்கு பயந்திருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் உண்டாகிறது, அவருடைய வாழ்க்கையில தடைகள் நீங்கி விசாலங்கள் உண்டாகிறது. அவருடைய வாழ்க்கையில வளர்ச்சிகள் உண்டாகிறது. இதை கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வமாக இருக்கிறார். அவரே நம்மை வளரச் செய்கிறவர், அவரே நம்மை விருத்தியாக்க செய்கிறவர், அவரே நம்மை பெருகச் செய்கிறவர்.